அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக ஒரு முக்கியமான லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட், பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நம்மிடம் இருந்து பிரிந்த உறவுகளை மீண்டும் நம்மிடம் வந்து பேசுவதற்கோ அல்லது வந்து நம்மிடம் தொடர்பு கொள்வதற்கோ நாம் பின்பற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான அதுவும் சுலபமான ஒரு வழிமுறையை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய உறவுகளில் விரிசல் அப்படிங்கிறது ஏற்படுது. நம்மிடம் ஒரு காலத்தில் ரொம்ப ஆசையாக பாசமாக பழகினவங்க ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு சின்ன மனஸ்தாபத்துக்கு அப்புறம் அவங்க நம்மிடம் பேசுவதையே நிறுத்தி கொள்வார்கள். அத மாதிரி நிறைய உறவுகள் நம்முடைய வாழ்க்கையில இருந்திருக்கும் கடந்த காலகட்டத்தில். இப்பவும் அந்த உறவுக்காக நம்ம ஏங்கி கொண்டிருப்போம். இந்த உறவுகள் ஆஹ் நமக்கு தெரிஞ்ச உறவுகளாக இருக்கும் பட்சத்தில் தான் நம்ம இந்த வழிமுறையை பின்பற்ற வேண்டும். யாரோ ஒருத்தவங்க முகம் ஆஹ் அதாவது பேரு எங்க இருக்கிறாங்க ஏது இருக்கிறாங்க அப்படின்னு தெரியாதவங்களுக்காக நம்ம இந்த வழிமுறையை பின்பற்ற முடியாது. உங்களுடைய உறவுகளோ நண்பர்களோ ஆஹ் அவங்களுக்காக அவங்க வந்து திரும்பவும் உங்ககிட்ட பேசணும், ஜஸ்ட் ஒரு கால் பண்ணா போதும் அல்லது ஃபோன்ல ஒரு டெக்ஸ்ட் பண்ணா போதும் எனக்கு, நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன், ஏன்னா அந்த பேசாம இருக்கிறது எனக்கு தினம் தினம் ஒரு மனக்குறையாவே இருக்குது, ஏதோ என் லைஃப்ல நான் இழந்த மாதிரியே இருக்குது அப்படின்ட்டு நீங்க ஃபீல் பண்ற நபராக இருந்தால் உங்களுக்கான பதிவு தான் இது. பிரிந்த கணவனோ மனைவியோ, இப்ப அதுல பிரிந்த யாரோ ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களோட சேரணும்னு ரொம்ப ஆசையா இருப்பாங்க. ஆனா இன்னொருத்தவங்க அவங்கள வெறுத்து ஒதுக்குவாங்க, அவங்கள பார்த்தாலே தூர போயிடுவாங்க. கணவன் மனைவி, காதலன் காதலியாக கூட இருக்கலாம். அல்லது நீங்க ஒரு பக்கம் மட்டும் நீங்க லவ் பண்றீங்க, உங்களுடைய காதல் உண்மையானதாக தூய்மையானதாக பரிசுத்தமான காதல், நான் அவங்களோட சேர விரும்புறேன் அப்படின்னு இருக்கிறவங்க செய்யலாம். அல்லது அம்மா பொண்ணு பிரிஞ்சிட்டாங்க, ஒரு பொண்ணு வந்து நான் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன், அதனால குடும்பம் என்னை வந்து தள்ளி வச்சிடுச்சு, நான் எங்க குடும்பத்தோட என்னுடைய அப்பாவோட அம்மாவோட அண்ணனோட பேசணும்னு எனக்கு ஆசை, ஆனா யாருமே என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, என்ன ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு கூட ஒரு சின்ன கருத்து வேறுபாடு, அதனால அவன் என்கிட்ட பேசுறதையே நிறுத்திட்டா, அவன் அவ வந்து என்கிட்ட பேசுறதையே நிறுத்திட்டா, அவ இல்லாம அவ பேசுறது இல்லாம நான் ரொம்ப மிஸ் பண்றேன், என் லைஃப்ல ஏதோ ஒண்ணுத்த நான் ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் இந்த வழிமுறையை தொடர்ந்து ஐந்து நாட்கள் நீங்க பின்பற்றுவதன் மூலம் நிச்சயமாக அந்த நபரிடமிருந்து உங்களுக்கு ஒரு ஃபோன் கால், இப்போ வந்து எல்லார்கிட்டையுமே மொபைல் இருக்குது. நிச்சயமாக ஒரு ஃபோன் காலோ அல்லது ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜோ நிச்சயமாக வரும். அதற்கான ஒரு வழிமுறையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வழிமுறை எப்படி வந்து வேலை செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நம்முடைய சேனல்ல நிறைய பிரச்சனைகளுக்கான ஸ்விட்ச் வேர்டு, அதாவது மந்திர வார்த்தைகள், இந்த வார்த்தைகளை நம்ம திரும்ப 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 சொல்லும் பொழுது அந்த வார்த்தைகளில் இருந்து உண்டாகும் அதிர்வுகள் இந்த பிரபஞ்சத்துல போய் அப்படியே பதிஞ்சிடும். நீங்க நினைக்க நினைக்க உங்களுடைய எண்ணங்கள் வலிமை பெற பெற அந்த அதிர்வுகள் நீங்க நினைக்கிற நபர்கிட்ட போய் சேரும். அவங்க மனசுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களை பற்றிய ஒரு ஞாபகத்தை, உங்களை பற்றிய ஒரு எண்ணத்தை அது உண்டாக்கி உங்களுக்கு உடனடியாக ஒரு தொடர்பு கொள்ள ஒரு வழி செய்யும். ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு அந்த உறவு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடைப்பிணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சில பேர் அதை வந்து சாதாரணமாக எடுத்துப்பாங்க, ஒரு உறவு நம்ம கிட்ட இருந்து போயிடுச்சு அப்படின்னா. ஆனா சில பேரால அதை மனதளவில் தாங்கி கொள்ள முடியாது. ரொம்ப அவங்க வாழ்க்கையில சோர்ந்து காணப்படுவாங்க. அவங்க என்னதான் தினம்தோறும் அவங்களுடைய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அவங்களுடைய மனசுல ஒரு பெரிய வெற்றிடம் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு தடவை அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டா போதும், நான் எல்லாத்தையும் அவங்க கிட்ட புரிய வச்சிடுவேன், இது மட்டும் அவங்க ஃபோன் பண்ணிட்டாலே போதும், நான் நிம்மதியா இருப்பேன், நான் நிம்மதியா தூங்குவேன் அப்படின்ட்டு நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் நம்பிக்கையோட இந்த வழிமுறையை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு நீங்க ஆரம்பிச்ச இரண்டு நாட்கள்ல அல்லது முதல் நாட்களே நாளிலே கூட உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக தெரியும். அதாவது ஸ்விட்ச் வேர்டு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, வெறும் வார்த்தைகளால என்ன சாதிக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா அது ரொம்ப ரொம்ப தவறானது. வார்த்தைகளுக்கு இருக்கக்கூடிய வலிமை வேற எதுக்குமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய எண்ணங்களை நீங்க வார்த்தைகளாக எழுதும் பொழுது அது ஒரு ஆற்றலாக உருவாகிறது. அந்த ஆற்றல் இந்த பிரபஞ்சத்துல போய் வேலை செய்ய ஆரம்பிக்குது. தினம்தோறும் ஒரு பத்து நிமிடம் நீங்க செலவு செய்யும் பொழுது நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இதற்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம், தினம்தோறும் நீங்க இரவு தூங்க போறதுக்கு முன்பு ரொம்ப வந்து ஒரு ஆஸ்வாசமான நிலையில, ரொம்ப ரிலாக்ஸ்டான ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டோட ஒரு அமைதியான இடத்துல போய் அமருங்க. யாரும் உங்களை தொந்தரவு பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த வேலையை இந்த பத்து நிமிடம் நீங்க செஞ்சுட்டு உடனடியாக உங்களுடைய படுக்கைக்கு போற மாதிரி தான் இருக்கணுமே தவிர, இதை முடிச்சுட்டு நீங்க இன்னொரு வேலை, டிவி பார்க்கறது, ஃபோன் பார்க்கறது, இதை மாதிரியான வேலைகள்லாம் நீங்க நிச்சயமாக செய்யக்கூடாது. உங்களுடைய எல்லா வேலையும் நீங்க முடிச்சிட்டீங்க, போய் பெட்ல படுக்க போறீங்கன்னா அதற்கு முன்பு நீங்க பெட்லே அமர்ந்து கூட இந்த வழிமுறையை நீங்க பின்பற்றலாம். பத்து நிமிடங்கள் உங்களுடைய எண்ணங்களை ஒருமுகமாக குவித்து எந்தவித தொந்தரவும் இல்லாமல் உங்க ஆழ் மனதிலிருந்து பிரபஞ்சத்திற்கு இந்த ஒரு வார்த்தையை, இந்த ஒரு கட்டளையை நீங்க இட வேண்டும். இதை மட்டும் நீங்க செஞ்சீங்கனாலே போதுமானது. தினம்தோறுமே ஐந்து நாட்களுக்கு தூங்க போறதுக்கு முன்பு ஒரே நேரத்தை கடைபிடித்தால் இன்னும் நல்லது. இப்போ ஒரு பத்து மணிக்கு நான் இதை செய்யறேன்னா டெய்லியுமே நைட்டு பத்து மணிக்கு இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இல்லை டென் தேர்ட்டிக்கு நான் செய்ய போறேன், இல்லை லெவன் ஓ கிளாக் செய்ய போறேன்னா ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுல வந்து நீங்க செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இப்ப நீங்க சொல்ல வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஸ்விட்ச் வேர்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த குறிப்பிட்ட நபரோட பேரை என்னவோ அதை சொல்லிட்டு கால் மேஜிக் பிகின்ஸ் now. அந்த நபரோட பேர் ராஜா அப்படின்னா ராஜா சொல் ராஜா அப்படிங்கிற பேரை சொல்லிட்டு கால் மேஜிக் பிகின்ஸ் now, அந்த குறிப்பிட்ட நபரோட பெயர் என்னவோ அதை சொல்லிட்டு நீங்க இந்த வார்த்தைகளை, இந்த ஸ்விட்ச் வேர்டை வந்து சத்தமாகவே உச்சரிக்கலாம். ஒன்றும் தவறு கிடையாது. இல்லை எனக்கு சத்தமாக உச்சரிக்க ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்க மனசுக்குள்ளாரையே ஒரு பத்து நிமிடம் உங்க கண்களை மூடி இதை மட்டும் நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுங்க. அது வந்து நீங்க ஒரு கட்டளை இடுறீங்க, இந்த நபர்கிட்ட இருந்து நிச்சயமாக என எனக்கு வந்து ஒரு கால் வரணும், இல்லை ஒரு மெசேஜ் வரணும், நீ எனக்கு அதற்கு உதவி செய் அப்படின்னு நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு கட்டளை இடுறீங்க. ஸோ பிரபஞ்சம் நீங்க சொன்னதை மிக சீக்கிரத்துல அது நிறைவேற்றி வைக்கும். இதை மட்டும் நீங்க செஞ்சுட்டு நம்பிக்கையோட இருங்க. நிச்சயமாக இதை நீங்க ஆரம்பிச்ச முதல் ஒரு நாள்லயோ அல்லது ரெண்டு நாள்லயோ அவங்க கிட்ட இருந்து நேரடியாக கால் வரும், அல்லது அவங்க உங்ககிட்ட பேச விரும்புறாங்க அப்படிங்கிறத ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு வந்தே தீரும். ஏதாவது ஒரு பாசிட்டிவ் இன்சிடென்ட் நிச்சயமாக நடக்கும். ரெண்டு நாட்கள்லேயே உங்களுக்கு ஏதாவது நல்ல மெசேஜ் வந்துச்சுன்னா நீங்க அதை அப்படியே விட்டுடலாம் அந்த மெத்தடு. அப்படி இல்லை நான் அஞ்சு நாட்கள் செஞ்சேன் எனக்கு எந்த பாசிட்டிவ் ரிசல்ட்டும் கிடைக்கல அப்படின்னா ஏழு நாட்கள் இடைவெளி விட்டு மறுபடியும் நீங்க இதை ஆரம்பிக்கலாம். யார் வேணாலும் செய்யலாம், எந்த மதத்தினர் வேணாலும் செய்யலாம். தீட்டு இருக்குது, நான்வெஜ் சாப்பிட்டேன் அப்படின்னு எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது. நீங்க இப்ப பார்த்த இன்றிலிருந்து கூட நீங்க இதை ஆரம்பிக்கலாம். இந்த நாள்ல தான் தொடங்கணும் அப்படின்னு எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது. அந்த அஞ்சுல இருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளார உங்களால எத்தனை முறை அந்த சுவிட்ச் வேர்டை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். இத்தனை முறை சொல்லி ஆகணும் அப்படிங்கிற எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாதுங்க. நீங்க உங்களுடைய ஆழ் மனதிலிருந்து மனமாற அந்த வார்த்தைகளை உச்சரிக்க வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.